வணக்கம்மா. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி பூஜை செய்திருந்தேன். நம்மளோட தமிழ்ல வந்து 15 திதி இருக்கு. இந்த 15 திதி இப்ப தேய்பிறையிலும் வரும், அப்படியே வந்து வளர்பிறையிலும் வரும். இந்த திதி வரிசையில சஷ்டி திதி வந்து ஆறாவது இடத்துல இருக்கு. இந்த சஷ்டி திதி ஆறாவது இடத்துல வர்றதுனால மிகப்பெரிய சக்தி இருக்கு. இந்த சஷ்டியில விரதம் இருந்து முருகனை வேண்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். இது மட்டும் கிடையாது, நீண்ட நாள் கல்யாணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க எல்லாரும் வேண்டிக்கலாம். இந்த விரதம் எப்படி இருக்கணும்னா, காலையில எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும். ஒரு பொழுது இருக்கிறவங்க இருக்கலாம், இல்ல சாப்பிட்டு கூட செய்யலாம். முருகன் சிலை இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணி செய்யலாம். அப்படி இல்லைன்னா படம் இருந்ததுன்னா தொடச்சி பொட்டு வச்சு பூ வச்சு அதை வச்சு வேண்டிக்கலாம். குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க பாம்பன் சாமிகள் அருளிய வேற்குழுவி வேட்கை பாடலை 6 முறை பாராயணம் செய்யணும். வேலைக்காக வேண்டி விரதம் இருக்கிறவங்க வேல்மாறல் படிக்கலாம். படிக்க தெரியாதவங்க முருகான்ற நாமத்தையே சொல்லிக்கினே இருக்கலாம். வணக்கம்மா, நாளைக்கு சந்திக்கலாமா.